திருப்பாவை ஐந்தாவது பாடல். மாயனை மன்னும் வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். திருப்பாவை ஐந்தாவது பாடல் விளக்கம். மாயச் செயலுடைய கண்ணன் வடமதுரையில் பிறந்த திருக்குமாரனை, தூய யமுனை நதிக்கரையில் வசிப்பவனை, இடையர் குலத்தில் விளக்கைப் போல் அவதரித்து யசோதைக்கு பெருமை தேடிக் கொடுத்த தாமோதரனை பரிசுத்தத்துடன் அணுகி மலர்களை தூவி வணங்கி வாயார பாடி நெஞ்சார தியானிப்போம். முன்பு செய்த பாவங்களும் பின்வரும் பாவங்களும் அவன் அருளால் நெருப்பில் விழுந்த பஞ்சாக உருத்தெரியாமல் அழிந்து போகும். ஆகவே பகவான் நாமங்களைச் சொல்லி பாடி போற்றுவோம். திருவெம்பாவை ஐந்தாவது பாடல். மாலறியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினோ உணராய் உணராய் கான் ஏல குழலி பரிசேலோர் எம்பாவாய். திருவெம்பாவை ஐந்தாவது பாடல் விளக்கம். நறுமணத் திரவியம் பூசிய கூந்தலையும் பாலும் தேனும் ஊறும் இனிய உதடுகளை கொண்டவளுமான பெண்ணே, திருமால் வராகமாகவும் பிரம்மா அன்னமாகவும் உருவெடுத்துச் சென்றும் அவரது உச்சியையும் பாதங்களையும் காண முடியாத பெருமையை உடைய மலை வடிவானவர் நம் அண்ணாமலையார். ஆனால் அவரை நாம் அறிவோம் என நீ சாதாரணமாக பேசுகிறாய். நம்மால் மட்டுமல்ல, இவ்வுலகில் உள்ள மற்றவர்களாலும் அவ்வுலகில் உள்ள தேவர்களாலுமே அவனை புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட பெருமைக்கு உரியவனை உணர்ச்சி பெருக்குடன் சிவசிவ என்று ஓலமிட்டு அழைக்கின்றோம். நீயோ இதை உணராமல் உறக்கத்தில் இருக்கிறாய். முதலில் கதவை திற என்று தோழியை எழுப்புகிறார்கள் திருவண்ணாமலை நகரப் பெண்கள்.
जय हो जय हो शंकरा भोलेनाथ शंकरा आदिदेव।